தயவு செய்து வெளில போயிருங்க.
அழகுடா, சூப்பர் மாடியா. அடடடடடடடடா, 10,000 பறந்து போயிடுச்சு. Maadu நாட்டு Maadu குடிச்சுக்க. அடடா சூப்பரா. வரி புள்ளி பாத்திருக்கியா? வரி புள்ளி பாத்திருக்கியா? இந்த அடிக்குது பாரு. கொட்டப்பட்டு பாலியல் Maadu வெற்றி பெற்றது. ஒரு நாள் பாச்சு. அழகா லோரியா லோரியா.
பேர் சொல்லாத, பேர் சொல்லாத, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு.
அண்ணே அண்ணே விழாக்கள் உத்தரவு நமக்கு.
எதுவும் சொல்லாத, பேரே சொல்லாத, எதுவும் சொல்லாத, மைக்கில் போங்க.
Maadu ஒருத்த Maadu Maadu வெற்றி பெற்றது. கட்ராம்பட்டி மிராடு சேர்ந்தது ரெகுராமன் கோப்பனாருக்கு வந்த Maadu. ஒரு ஃபேன் மதுரை மாவட்டம் மேலமாடு எஸ் டி பிரகாஷ் Maadu.
தம்பி, மாட்டின் உரிமையாளர் அப்படியே கோச்சு.
கட்ராம்பட்டி மிராஸ் ரெகுராம் கோப்பனாருக்கு வந்த Maadu. ஆனா எவ்வளவு போனேன். அழகுடா சூப்பர் மாடியா. கொம்ப பாருங்க, சிக்கி சிக்கி சிக்கின்னு இருக்கு.
மாட்டின் உரிமையாளர் போலன்னா, மாட்டின் உரிமையாளர் போலன்னா பிரைஸ்
மாட்டு விளைக்க, மாட்டி விளைக்க. ஒரு டேபிள் ஃபேன், ஒரு டேபிள் விளையாடா. சூப்பர் மாடியா, அற்புதமான Maadu. புடிச்சுக்கா.
Maadu விடுப்பா, விட்டுரு, வா, ஓடிட்டு போங்க, விட்டுருங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஆனா Maadu எவ்வளவு வராதீங்க பிளீஸ், கொஞ்சம்.
மாட்டுக்கார் வந்தா நீங்க கூட்டம் வந்தா பேர் சொல்லாதீங்க, விட்டுருங்க, விட்டுருங்க.
சரி, அது புறவனுக்கு பசங்க போடுங்க. ஆலங்குடி நாடு மேலாத்தூர் கேஆட்டி கருப்பர் கோயில் Maadu மருது Maadu வெற்றி பெற்றது. ஒரு வார் பாக்ஸ்,
பின்னாடி இருக்க மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கு வந்து நீங்க
ஒரு ஃபேன், ஒரு ஆளு சார். அது சார் சார் அழகா பந்தாரியா எம்மம்மா கிளாத்தூர் கிராம சார்பாக வந்த Maadu கல்குட்டனூர் செட்டி மாடியா ஒட்டு Maadu பந்தாரியா. ஒரு நாட்டார்கள் சார்பாக ஒரு டேபிள் ஒரு ஆள் ஒரு ஆள் தொட்டுப்பார் தொட்டுப்பார். நோரிக்கை இருக்குது, நோரிக்கை இருக்குது. எங்க பாப்பா? ஒரு ஆள் என்ன ஒரு ஆளுக்கு போக ஒட்டியா? சூப்பர் மாடுங்க. கீழாத்தூர் கிராமம் சார்பாக வந்த Maadu கல் கொட்டனார் கத்தனூர் செட்டி Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. புடியா புடியா, Maadu வெற்றி பெற்றது. போங்க.
புதுக்கோட்டை ஆடு ஆபீஸ் அரவிந்த் வந்த Maadu மாரிகோஸ் வாடகை கடா அஜித் மாடு Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ் பிரச்சனையாவே இருக்கு. ஒரு மாட்டுக்கு 3 பேருக்கு மேல வராதீங்க. 3 பேருக்கு வந்தா பேர் அடிக்க மாட்டோம், பரிசு கிடையாது.
ஆமா, தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள் அவர்கள் Maadu போனோடய மெதுவா போங்க, வெளியில போயிருங்க.
அவர் 40 வாட்டி சொல்லிட்டானே. அழகுடா சூப்பர் Maadu. நாட்டார்கள் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ் Maadu வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
காட்டுப்பட்டி டிஎஸ்எம் மகேஷ்.
தம்பி கொஞ்சம் அப்படியே எல்லை கொடுக்க போயிருங்க, எல்லை கொடுக்க போயிருங்க, போயிருங்க.
அண்ணா எல்லாம் கொடுக்க பிளீஸ். அந்த வேகமா சொல்ல பரிசு கட்டேன் கோச்சுக்கிறாம. ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். காட்டுப்பட்டி டிஎஸ்எம் மகேஷ் Maadu வல்லத்துக்காளி கல்லாலங்குடி மாரியம்மன் கோவில் Maadu சூப்பர் Maadu Maadu வெற்றி பெற்றது.
ஆலங்குடி ஆலங்காய் மாடு அமர வர்ற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ஹாட் பாக்ஸ்.
வெட்டிவிடு
எங்க பாப்பா? தொட்டுப்பா தொட்டுப்பா. எங்க பாப்பா? திரும்ப விட்டுப்படி. ஆலங்காடு நடராஜன் இருங்குலர் அவர்களின் மாடு அமர.
அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடம், தயவு செய்து கொஞ்சம் ஒதுக்கிங்க.
திரும்ப விட்டுப்படி தம்பி, கோச்சுக்கிறாம.
வெட்டி விடுப்பா, வெட்டி விடுப்பா. மாடை லேட் பண்ணாம ஒண்ணு கட்டா போட்டோம்.
சூப்பர் மாடு, மிரட்டு மிரட்ட பாரியா. ஹாட் பாக்ஸா நாட்டார்கள் சார்பாக மாடு ஒட்டு மாடு மாடு வெற்றி பெற்றது.
தம்பி அந்த மாடை பிடிச்சிட்டு போங்க, சுரேஷ் மாடை பிடிச்சிட்டு போங்க டக்குன்னு.
ஆமா, தரணி பிரிண்டர்ஸ் உரிமையாளர் மாடு வேதநாயகம், வேதநாயகம்.
வெளியில போ, வெளியில போய்
பள்ளத்தூர் Jallikattu பேரவை ஆலயூர் தரணி பிரிண்டர்ஸ் உரிமையாளர் மாடு வேதநாயகா. ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் வெளியில போங்க, எல்லை கோட்டுக்கு வெளியில,
அண்ணே போங்கண்ணே, நீங்களா போங்கண்ணே, என்ன இப்படி பண்றீங்க?
எல்லை கோட்டுக்கு வெளியில போய் கொஞ்சம் கோச்சுக்காம போங்க. மாட்டை வெட்டி விடுப்பா, வெட்டி விடுப்பா, டக்குன்னு வெட்டி விடு.
திரும்ப விட்டு பிடிப்பா, நீ போ போ.
இவர் யாரு?
அப்படியா? அழகுடா, சூப்பர் மாரியா. அடடடடா, ஒட்டு மாரியா. என்ன மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நாட்டார்கள் சார்பு ஒரு ஹாட் பாக்ஸ் மாடு வெற்றி பெற்றது. கவுன்சிலர் ராஜேந்திர மாடு பழனி.
இங்க தள்ளாத, இங்க தள்ளாத, இங்க தள்ளாத.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. அழகுடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை காமார சுப செந்தில் சேகராருக்கு வந்த மாடுப்பா. சுப செந்தில் சேகராருக்கு வந்த மாடு புடிச்சுக்கா. ஒரு அந்த விழாக்குள்ள ஒரு ஹாட் பாக்ஸ் சூப்பர் மாடியா, மிரட்டிக்கிட்டு போகுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. கொட்டப்பட்டு பழனிவேல் மாடியா, திருச்சி கொட்டப்பட்டு பழனிவேல் மாடு. பள்ளத்தை விடுதி கனல் கார்த்திக்கு வந்த மாடு. திருச்சியில் புகழ்பெற்ற கொட்டப்பட்டு பழனிவேல் மாடு. மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்கா. ஒரு ஹாட் பாக்ஸ் மாடு நாட்டு மாடு பிடிச்சிக்கா. அடடா சூப்பரா, வரிப்புள்ளி பாத்திருக்கா, வரிப்புள்ளி பாத்திருக்கா. இந்த அடிக்கிறது பாரு. கொட்டப்பட்டு பழனிவேல் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ் 10,000. அரவிந்துக்கு வந்த மாடு மேலாத்தூர் சிதம்பரம் மாடு. அழகன் பிஆர் Jallikattu பெரிய மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் தொட்டுட்டு போக கூடாது, நல்லா ஒட்டி போகணும், நல்லா பிடிக்கணும். 10,000.
தம்பி உரிமையாளர் வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க.
நல்லா பிடிக்க, விட்டு விட்டு கூடாது.
மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து வெளியில போயிருங்க.
அழகுடா, சூப்பர் மாடுடா. அடடடடடடடடா, 10,000 பறந்து போச்சு. மாடு வெற்றி பெற்றது. நாட்டார் சிவ டைனிங் டேபிள் கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு. 5,000. சூரம் விடுதி மிராஸ் நடேசன் பூலார் மகன் சவுண்டர் மாடு. தென்னங்குடி எஸ் எம் மாடு பெருசு அருண் மாடு. நல்லா பிடிக்கணும், தொட்டுட்டு போக கூடாது. ஹாட் பாக்ஸ் தொட்டு தான் போக கூடாது, நல்லா பிடிக்கணும். எடக்கட்டு கட்டாத. சூரவர்தி மிராஸ் நடேசன் பூலார் மகன் சவுண்டர் மாடு. தென்னங்குடி எஸ் எம் மாடு பெருசு அருண் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ்.
தம்பி பச்சை மணியம் போட்ட விழா கமிட்டி ரெண்டு பக்கம்.
சூரன் விடுதி ஐயப்பன் ஆர்சிசி சண்டேசனுக்கு வந்த Maadu பெரிய சிறுவர் வழக்கறிஞர் கார்த்திக் Maadu.
உங்கள்ட்ட உங்க பேர் ஆளு ஆளு
மாட்டின் பெயர் புலிக்குட்டியாப்பா. மாட்டின் பெயர் புலிக்குட்டியா.
அன்பு அங்க போச்சல்ப்பா, போச்சல்.
பாப்பா யார கருத்து ஒரு டைனிங் டேபிள் புலிக்குட்டி கருத்து போறியா?
போச்சல்ப்பா.
அடடா சூப்பர் மாடியா, அற்புதம், நல்லா அப்படி விட்டுறாங்க. வீரர் ஒரு பிரேக்க தம்பி சாப்பிட போறியா?
அன்பு அன்பு அங்க எதுக்கு நிக்கிற?
வீரர் வீரர் விட்டு விட்டார்.
அது போச்சல் அப்படியே.
கன்றா கணேசனுக்கு வந்த Maadu திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ பழனியாண்டி மாடுப்பா.
தம்பி
ஒரு சேடு நாட்டாள் சார் அண்ணா
அண்ணா அண்ணா போங்கண்ணா, நல்ல Maadu போவேன்.
போங்கண்ணே, அழகுடா அற்புதம். மாட்டில ஒரு மேல் பேசி எல்லை கூட்டு போங்கண்ணே. எத்தனை வாட்டி சொல்றாங்க Maadu வெற்றி பெற்றது.
தம்பி இந்த பச்சை பணியை போட்டிருக்காளு அப்படியே அங்க பின்னாடி இருக்கிற ஆளுகளை போக சொல்லுங்கப்பா. ஏய் தம்பி போக சொல்லுப்பா.
வந்த Maadu தளபதி சிவா பாப்பா குறிச்சி காட்டூர் பேபி.
தம்பி கருப்பு சட்டை, தம்பி கருப்பு சட்டை போப்பா, போங்க, போச்சுக்கிறா போங்க.
அண்ணா போன அவர் அண்ணன் சொல்ற கேளுப்பா.
ஏய் அன்பு பின்னாடி போயா, ஆளுகளை போக சொல்லுப்பா எல்லாரையும். ஏய் தம்பி பச்சை துண்டு
புதுக்கோட்டை ஆர்டி ஆபீஸ் அரவிந்த் சார்பாக வந்த Maadu தளபதி சிவா பாப்பா குறிச்சி காட்டூர் தம்பி
வெளியே கொண்டு போங்க. Maadu சொல்ல வேண்டாம்ப்பா, Maadu சொல்ல வேண்டாம்ப்பா, Maadu எதுவும் சொல்லாத விடு, Maadu எதுவுமே சொல்லாத விடு, எதுவுமே சொல்லாத விடு, Maadu எதுவுமே சொல்லாத விடு, எதுவுமே சொல்ல மாட்டேப்பா. நீங்களே Maadu அவங்க வீட்டுல வச்சு அவுட்டுங்க போங்க. Maadu எதுவும் சொல்லாத விடு, எதுவும் சொல்லாத. எல்லை கோடு வெளியில போக சொல்றான், எல்லை கோடு வெளியில போக சொல்றான். மாடை பத்தி எதுவும் சொல்லாத, எல்லை கோடு வெளியில போக சொல்றான். யாரும் சொல்ல மாட்டான். எல்லை கோடு வெளியில போ. இப்ப சொல்ப்பா பேர.
இப்ப எப்படியா கோடு போட்டு ரோடு போடுறியா? யாரோ தென்னை பண்ணணுமாப்பா? யாருக்கு காணு படிக்கணுமா? ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. தளபதி சிவா பாப்பா குறிச்சி காட்டூர் கோபி புதுக்கோட்டை ஆர்டி ஆபீஸ் அரவிந்த் சார்பாக வந்த Maadu.
தம்பி
ஒரு டைனிங் டேபிள் யாரு புடியா?
பிடிக்கிறீங்களா?
கோடு போடுற ரோடு போடுறியா?
பிடிக்கிறீங்களா?
பெண்ணுங்க போய் விழுணுமா?
தம்பி
பெண்ணுங்க போய் விழுணுமாப்பா?
தம்பி
சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
அண்ணா மாட்டுக்காரர் கொஞ்சம் போங்கண்ணா வெளியில.
Maadu ஒருத்து Maadu.
கயிறை போடு, கயிறை போடு.
கயிறு போடு, கயிறு போடு.
அடுத்த Maadu அடுத்து விடு, அடுத்த Maadu, அடுத்த Madu வெட்டுப்பா, அடுத்த Madu வெட்டு,
கைத்தறி கைத்தறி உற்சாகப்படுத்துங்கப்பா. சூப்பர் வாழ்த்துக்கள் தம்பி.
அடுத்த Madu வெட்டி விடு.
சூப்பர் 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 சூப்பர். ஒருத்து Maadu. ஆலங்காடு மிராஸ் எல்ஐசி அன்புக்கு வந்த Maadu. MS அருள் Maadu.
அருளு அருளு வெளியில என்ன, வெளியில வெளியில நின்னுங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க
பள்ளத்து விடுதி கார்த்தி மாடுப்பா. பள்ளத்து விடுதி கார்த்தி Maadu ஒரு ஹாட் பாக்ஸ்.
தம்பி. வெளியில போ தம்பி.
ஆலங்காடு மிராஸ் எல்ஐசி அன்புக்கு வந்த Maadu. பிறகு நினைவாக அருள் பிரதர்ஸ், அருள் பிரதர்ஸ் பள்ளத்து விடுதி கார்த்தி Maadu.
அருள வெளியில போ.
அரே தம்பி,
அருளு
தம்பி போயா. அவனுதான் அவன்தான். சூப்பர் Maadu. Maadu வெட்டி பெற்றது. Maadu வெட்டி பெற்றது.
தம்பி தம்பி கமிட்டி
வந்த Maadu திருச்சி மாவட்ட சோக்காளி வெற்றிப்பா.
புழு புழு கலர் பண்ணி
திருச்சி மாவட்ட சோக்காளி வெட்டி.
சும்மா அங்கே போங்க அங்கிட்டு.
ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ஹாட் பாக்ஸ், அற்புதமான Maadu,
ஆனா கொஞ்சம் வெளியில போங்க. நல்ல நல்ல Maadu கொஞ்சம் வெளியில போங்க. நல்ல Maadu கொஞ்சம் வெளியில போங்க.
நொறுக்கி எடுத்துவிடும். நெம்மக்கோட்டை பாலகுமார் சார்பாக காட்டுப்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் என் சுப்பையா சிங்களாருக்கு வந்த Maadu. திருச்சி மாவட்டம் தொழிலாளியின் வெற்றி.
ஆனா கொஞ்சம்
ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக.
நல்ல Maadu வெளியில போயிருங்க தம்பி. தம்பி
அழகா நொறுக்குடா நொறுக்குடா.
பேர் சொல்லாத, பேர் சொல்லாத, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு.
அண்ணே அண்ணே விழாக்கள் உத்தரவு நமக்கு.
எதுவும் சொல்லாத, பேரே சொல்லாத, எதுவும் சொல்லாத. மைக்கில போங்க,
Maadu ஒருத்த Maadu Maadu வெற்றி பெற்றது.
விடுப்பா. ஏய் தம்பி, ஏய் Maadu பேர் சொல்லாத, Maadu பேர் சொல்லாத தம்பி, நீ வெளியில போங்க.
பரிசு இல்ல, பரிசு இல்லையா? Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்று பரிசு இல்ல.
கொடுத்துரு கொடுத்துரு. அங்கிட்டு வாங்கிக்க, அங்கிட்டு வாங்கிக்க.
Sir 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 DSP sir sir sir
அண்ணா அப்படியே வெளியில போத்துறோம்.
அழகுடா.
போங்க வெளியில.
கைது கைதியா கைதினாலும் செல்ல Maadu வெற்றி பெற்றது. ராட் பாக்ஸ் ஆட்டார்கள் சார்பாக.
அடுத்த பேட்ச் ரெடி.
திமுக ஒன்றிய செயலாளர் KPKT Thangamani சார்பாக வந்த Maadu மரவன் கில்லர் சன்னாசி கோயில் மாடியா. Maadu சூப்பர் Maadu ராட் பாக்ஸ் Maadu வெற்றி பெற்றது. சார் அடுத்த பேட்ச் தயார் நிலைப்படுத்துங்க sir please sir. KD Mahesh Krishnasamy Maadu. பள்ளத்து விடுதி RP Rajasekar வாண்டாருக்கு வந்த Maadu. ஓரத்து நாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சில்லத்தூர் கேடி. Maadu மாறிட்டேன் மாறிட்டேன் Maadu ரிட்டன் Maadu ரிட்டன் Maadu ரிட்டன் Maadu ரிட்டன். நாட்டார்கள் சார்பாக ஒரு ராட் பாக்ஸ். கடைசி 10 Maadu.
அன்பரசன் அடுத்த பேட்ச் ரெடியா வைங்க அன்பரசன்.
நன்றி படுத்துங்க சார்.
அண்ணா கொஞ்சம் வெளியில போயிருங்கண்ணே. நல்ல Maadu, மகேசன் Maadu. போயிருங்க போயிருங்க, கொஞ்சம் போயிருங்க.
ஆமா கடைசி 10 Maadu இந்த பேட்சுக்கு. அழகுடா நொறுக்கி இருக்குதா.
அண்ணா போடாது தம்பி, எதுவும் பண்ண
பரிசு இல்ல. என்னையா அப்படி பண்றீங்க? பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
மேல இருந்து பிடிக்காதீங்க, மேல இருந்து குதிச்சு பிடிக்காதீங்க.
ஏ விலகுப்பா. பாருங்க அண்ணா செந்திலண்ணே, அண்ணா பாருங்க.
ஏய்
மேல பிடிக்க கூடாது. இங்க இருந்து யார் மேல கூச்சி பிடிக்காத.
மேல இருந்து குதிச்சு பிடிக்க கூடாது.
ஏ நீ இறங்குற.
பாக்கி ஆள் போங்க, வெளியில போங்க. தயவு செய்து தயவு செய்து வெளியில போங்க.
ஏ மேல இறங்கி பிடிக்காத. ஆனா Maadu வெற்றி பெற்று கூட்டி போனேன், கூட்டி போ.
Maadu எட்டி போட்டுருச்சு, போங்க போங்க. Maadu எட்டி போட்டுருச்சு.
ஏ அடுத்த Maadu கல்லலாங்குடி தடை கணேஷ் நகர் பாண்டியன் அவர்கள் Maadu.
போப்பா. அடுத்த Maadu அடுத்து அடுத்த Madu அடுத்து
ஆலங்காடு எஸ் ஆர் பாண்டி அங்காளம்மன் டிரான்ஸ்போர்ட் அவர்கள் வந்த Maadu வெற்றி பெற்றது.
வெட்டிடு வெட்டிடு.
அண்ணே ஒரு பின்னாடி
ஏய் கபடி, ஏய் அதான் அப்படியா போ, வெளியில போ, வெளியில போ, வெளியில போ.
புதுக்கோட்டை இன்ஜினியர் ஓஜிஎஸ் ராஜேஷ் சார்பாக விஓ ஜெகதின் சார்பாக வந்த மாடுப்பா. புதுக்கோட்டை இன்ஜினியர் ஓசிஎஸ் ராஜேஷ் சார்பாக விஓ ஜெகதின் சார்பாக வந்த Maadu. டைனிங் டேபிள் Maadu வெற்றி பெற்றது. எல்லாமே சார்பாக சார்பாக யாருக்கு Maadu? Maadu சூப்பர் மாடியா மிரட்டி வாக்குதா. Maadu வெற்றி பெற்றது. நாட்டார்கள் சார்பாக டைனிங் டேபிள். என் கார்த்திகேயன்
அடுத்த ரெடி பண்ணுங்க.
பள்ளத்து விடுதி அசுரன் மாடுப்பா. பள்ளத்து விடுதி அசுரன். என் கார்த்திகேயன் ஜெய் கணேஷ் போர்கள் பள்ளத்து விடுதி அசுரன் Maadu.
ஒரு ஃபேனு நாட்டார்கள் சார்பாக மாட்டு கயிறு கொடுப்பா. அந்த மாட்டுக்கு ஒரு கயிறு போடுவாமா. அழகுடா சூப்பர் மாடியா அசுரனாலும் செல்லுமியா. மாடு வெற்றி பெற்றது. கடைசி ஒரு அன்பு தம்பி
மாடு இல்ல, தயவு செய்து புறவாடியில மாடை வேகமா அனுப்பிச்சுடுங்க.
அழகா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
புறவாடிய மாடு வேகமா அனுப்பிச்சுடுங்க.
ஒரு ஹாட் பாக்ஸ். கடைசி நாடு நடராஜ் மாடு புகழ்பெற்ற ஆலங்குடி நாடு பள்ளத்து விடுதியின் ஐயா கண்ணு அபி வாண்டாருக்கு வந்த மாடுப்பா. ஒரு டேபிள் ஃபேன் ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக புகழ்பெற்ற ஆலங்குடி நாடு பள்ளத்து விடுதியின் ஐயா கண்ணு அபி வாண்டாருக்கு வந்த மாடுப்பா. கொத்தகப்பட்டி மாரியப்பன் நினைவாக நடராஜ மாடு நாட்டார்கள் சார்பாக டேபிள் ஃபேன்.
தயவு செஞ்சு ஸ்டேஜ்ல எல்லாம் கொஞ்சம் இறங்குங்க. போலீஸ் கொஞ்சம் இறங்கி விடுங்க. போலீஸ் மறுபடியும் கூட்டம்
இல்ல அதிகாரி பக்கத்துல நிக்காதப்பா, தள்ளி போய் இல்லைங்க. இல்லாட்டி போங்க.
அழகுடா நொறுக்குடா நொறுக்குடா சூப்பர் மாடியா மாடு. அலை தம்பி என்னது வேண்டாம். கோட்டை பிலிப்ஸ் என்ன பிடிக்க தெரிய மாடு வெற்றி பெற்றது. சார் அடுத்த பக்கம் தயார் நிலைப்படுத்துங்க சார். பிளீஸ் சார், அடுத்த பக்கம் தயார் நிலைப்படுத்துங்க சார்.
சார் அடுத்த பேட்ச் அன்பு சார்
ரெடி பண்ணுங்க.
அடுத்த பேட்ச்.
கடைசி 5 மாடாப்பா.
இந்த பேட்சுக்கு கடைசி 5 மாடு.
பள்ளத்தூர் மாகாணிக்கு மணி சார்பாக வந்த மாடு செங்குறிச்சி எக்ஸ் சேர்மன் கருப்பையா மாடு நாட்டார்கள் சார்பாக ஹாட் பாக்ஸ்.
அண்ணா கமிட்டி கொஞ்சம் அப்படியே அங்க போயிருங்க. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போங்க. நல்ல மாடு வெளியில போங்க. வெளியில போனா பேர் சொல்லுங்க. வெளியில போனா பேர் சொல்லுங்க. வெளியில போனா பேர் சொல்லுங்க, இல்லாட்டி சொல்ல வேண்டாம்.
போப்பா போப்பா போப்பா. அழகுடா சூப்பர் மாடு. கொஞ்சம் இல்ல மாட்டு வரைக்கும் ஓட்ட போட்டிருக்கோம். அழகுடா பேரியா பேரியா பேர் சாமி வந்துருச்சா மந்த விநாயகர் Maadu ஒருத்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு கொடுப்பா போட்டும் தம்பி.
அவங்களே அவுத்து விட்டு அவங்களே விளையாடுறதுக்கு என்ன ஜல்லிக்கட்டா? மாடு ஏன் வெற்றி பெற்றுச்சு?
கோயில்பட்டி கண்ணன் சேரி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் ஒட்டங்காடு திருப்பதி மாடு செங்கோடன் விழாக்குழு சார்பாக
மாடு எப்படி வெற்றி பெற்றுச்சு?
தம்பி மாடு பின்னாடி டேய்
அண்ணா கூட்டி போனேன் கூட்டி போனேன். ஹாட் பாக்ஸ் கடைசி 4 மாடு. என்ன எப்படி பண்ற? அங்க பாருங்க
இருப்பா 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 போட்டும். அந்த
என்ன எப்படி பண்ற?
தம்பி வெளியே அந்த போயிடும் வேலை போயிடும்.
அழகுடா மாடு வெட்டி போட்டதுன்னு ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்க.
மாடு
மாடு மாடு மாடு மாடு மாடு ஒரு சாரியா சூப்பர் மாடியா. பள்ளத்துறை 6 முத்துவல் அரசு ஒப்பந்தங்கள் சார்பாக அந்த மாதிரி சிறு ஒரு அம்பாள் குரு அபியின் பட்டவர் ஒரு ஆள் படி அழகு. ஐயோ பந்தாடியா சூப்பர் மாடியா. ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான். நான் ஒரு ஆள் தான். மாடு சூப்பர் ஒரு ஆள் தான்.
மாடு வெளில போ.
நான் ஒரு ஆள் நான் ஒரு ஆள் தான். சூப்பர் மாடியா ஒட்டு மாடு அபியின் பட்டவர் மாடு சூப்பர் மாடு.
தம்பி தம்பி உங்க மாடு வெளியில போங்க.
சிறப்பு பரிசு வாங்கினேன். கல்லாலங்குடி 6 இளங்கோ தொண்டமாடு வந்த மாடு புதுக்கோட்டை PKM Raja Ganapathi Kumar மாடு பெரியவர். அண்ணா அந்த புடை கணக்கு மாடு கொடுத்தோன்னே.
மாடு வெற்றி பெற்றது வாட்பாக்ஸ் நாட்டார் சார்பாக சக்திவேல் தொண்டைமான் சார்பாக வந்த மாடு வாரங்கள் வாராபுராதி எம் தெற்கு தெரு முத்துமாரியம்மன் துணையுடன் எம் தெற்கு தெரு மணி மாடு தங்க புள்ள ஈசன் நாட்டார்கள் சார்பாக
க்ளோஸ் பண்ணுங்க. வெட்டி விடு, வெட்டி விடு.
வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
அடுத்த பேட்ச் கொண்டு வாங்க.
ஏய், இந்த மாடு சொல்ல வேண்டாம். சொல்லாத, மாடு பேர் சொல்லாத, மாடு பேர் சொல்ல வேண்டாம். அப்படி
மாடு வெற்றி பெற்றது. அண்ணா
அடுத்த பேட்ச் வர சொல்லுங்க.
ஹலோ அந்த சார், அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க. அந்த சார்.